இன்னைக்கு இந்த சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தை நான் உங்களுக்கு எப்படி நீங்க ஒரு அதிகாரத்தை வாசிக்கும் போது அதை நீங்க தியானம் பண்றது, how to meditate the word of God, தேவனுடைய வார்த்தை எப்படி நீங்கள் தியானம் பண்ண வேண்டும் என்பதை ஒரு பைபிள் ஸ்டடி மாதிரி சொல்லி இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். இப்போ ஒன்றாவது ஒவ்வொரு வசனமாக நான் சொல்ல சொல்ல வாசிக்கலாம். இப்போ முதல் வசனத்தை வாசிங்க. ம் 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 இப்ப நீங்க இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் பகுதி வாசிங்க, மேல தலைப்பு. ம் யார் சங்கீதம் அது? தாவீது தான் அந்த சங்கீதத்தை எழுதி பாடுறார். தாவீது யாரு சொல்லுங்க? தாவீது ராஜா. இப்ப இதுல வந்து ஒன்னாவது வசனத்துல அவர் என்ன சொல்றாரு? ராஜா எவ்வளவு. இப்ப இவர் ராஜாவா இல்ல. இப்ப இவர் என்ன செய்யறாரு? தன்னை வெளியில வச்சுட்டு தன்னை வெளியில வச்சுட்டு இப்ப ஒரு ராஜாவை பார்த்து பாடினா எப்படி என்ன செய்வார்? பாடுவார். ராஜாவுக்கும் தேவனுக்கும் இடையிலான ஒரு உறவை என்ன செய்யறாரு? பாடுறாரு. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், தாவீது எப்பொழுதுமே தன்னை என்ன செய்வார்? கொஞ்சம் தள்ளி வச்சுதான் பார்ப்பார். என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. இப்ப ஆத்துமாவை தூக்கி எங்க வச்சிடறாரு? புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ற மாதிரி அவர் வந்து வந்து நின்னுட்டு முன்னாடி அவரை தூக்கி உட்கார வச்சுட்டு அவர் அவருக்கே என்ன செய்வாரு? ஒரு பிரசங்கம் பண்ணுவாரு. அது மாதிரிதான் இன்னைக்கு நான் எனக்கே ஒரு பிரசங்கத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். சரி, இந்த முதல் வசனத்துல ரெண்டு விஷயம் இருக்குது. மகிழ்ச்சி, இன்னொன்னு என்ன இருக்கு? களிப்பு. சொல்லுங்க, மகிழ்ச்சி, களிப்பு. அதுக்குள்ள வித்தியாசம் நான் சொல்றேன். அடுத்த வசனம் வாசிங்க. ம் ம் ரெண்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா மனம், உதடு. ஆங்கிலத்துல ஹார்ட் லிப்ஸ் என்று போட்டிருக்கு. நீங்க ஆங்கில பைபிள் வச்சிருக்கிறவங்க நான் சொல்லும் போது நீங்க அடுத்தது வாசிக்கணும். மனம், உதடு. மூன்றாவது வசனம் வாசிங்க. அடுத்தது ஆறாவது வசனம் வாசிங்க. போதும். இப்ப எத்தனை ஆசீர்வாதம் இருக்கு? உத்தம ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம். இப்ப நான்காவது வசனத்தை வாசிங்க. ம் இது ரெண்டா பிரிச்சுங்க. எங்க ரெண்டு இருக்கு? என்ன இருக்கு? ஆயுசு, தீர்க்காயுசு. நாலாவது வசனத்தை வாசிங்க. ஐந்தாவது வசனம் வாசிங்க. ம் இங்க பாருங்க, மேன்மை, மகத்துவம். அடுத்த வசனத்தை வாசிங்க. ம் மகிழ்ச்சி, பூரிப்பு. அடுத்த வசனம் வாசிங்க. ம் இங்க ரெண்டு இருக்கு. கர்த்தர் உன்னதமானவர், கர்த்தர் உன்னதமானவர். அடுத்தது
உமது கை எல்லாரையும் எட்டிப் பிடிக்கும்.
ம் ம்
உமது வலது கரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும்.
உமது கை வலது கை, கை வலது கை, ரெண்டா நீங்க பிரிச்சீங்க. அடுத்த வாசிங்க.
உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர்.
ம் ம்
கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அடிப்பார்.
ம் அக்கினி சூளை பட்சிக்கிற அக்கினி.
அக்கினி அவர்களை பட்சிக்கும்.
ரெண்டு காரியத்தை பாருங்க. அக்கினி சூளை பட்சிக்கிற அக்கினி. அடுத்தது
அவர்கள் கனியை பூமியில் இல்லாதபடி அடித்து சந்ததியை மனுபுத்திரர் இல்லாதபடி.
ம் ம் கனி சந்ததி, கனி சந்ததி. நல்லா கவனிங்க. கனிக்குள்ள என்ன இருக்கு? விதை இருக்கு. கனிக்குள்ள விதை இருக்கு. அந்த விதை தான் என்னது? சந்ததி. சரி, அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்கள் உமக்கு விரோதமாய் நினைத்தார்கள்.
ம் ம் நினைவு எத்தனம், நினைவு செயல், அதை பிரிச்சுங்க.
நீதியை எத்தனம் பண்ணினார்கள்.
அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நானேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே விடுவீர்.
ம் லக்கு அம்பு, லக்கு அம்பு. அம்பு விடுறவங்களுக்கு என்ன வேணும்? முன்னாடி ஒரு டார்கெட் வேணும்ல. லக்கு அம்பு. அடுத்து வாசிங்க.
கர்த்தாவே, உம்முடைய வலதிலே நீர் எழுந்தருளும்.
ம் ம்
அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம்.
பலம் வல்லமை, பலம். ஒவ்வொரு வசனத்தையும் வாசிக்கும் போது ரெண்டு ரெண்டா உங்களுக்கு என்ன செஞ்சேன்? பிரிச்சு காட்டினேன். இப்ப மேல ஃபர்ஸ்ட் வசனத்துல ரெண்டு இருக்கு. என்ன சொல்லுங்க? மகிழ்ச்சி, களிப்பு. ரெண்டு வார்த்தைக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுங்களா? கிளாட் கவுண்டனன்ஸ். ஆங்கிலத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களால அடக்கி வைக்க முடியாத மகிழ்ச்சி, அடக்கி வைக்க முடியாத மகிழ்ச்சி. அது ஆட்டோமேட்டிக்கா முகத்துல என்ன செஞ்சிடும்? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிலர் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அப்படி ஒன்னும் வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு என்ன செய்யாது, ஏதோ இருக்கிறேன், ஆனா இருக்கிறேன், ஆனா நான் சூப்பரா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன். வெளியில அந்த மகிழ்ச்சியினுடைய எக்ஸ்பிரஷன், அந்த உணர்வு வெளியில வரும் பாத்தீங்களா? அந்த மகிழ்ச்சி வழிந்தோடுகிற மகிழ்ச்சி. தன்னை அறியாம அவங்களுக்கு சிரிப்பு வரும். தன்னை அறியாம அவங்க என்ன செய்வாங்க? ஆமா, நடனம் ஆடுவாங்க, சில பேர் பாட்டு பாடுவாங்க. அப்படிப்பட்டதான ஒரு மகிழ்ச்சி. சரி, அடுத்த வசனத்தை வாசிங்க. மன விருப்பம் உதடுகளின் விண்ணப்பம். நல்லா கவனிங்க. ஆண்டவர் இந்த மாதத்துல உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கிறார். உங்க மனசுல என்ன இருக்குன்னு பார்க்கிறார். அடுத்தது அதை யாருகிட்ட சொல்றீங்கன்னு பார்க்கிறார். மனசுகிட்ட சொன்னா அதுக்கு பேர் என்னது?
மனுஷன் சொன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்ல. தரன்னு சொல்ற மனுஷன் கூட என்ன செய்ய மாட்டா, தரமாட்டா. நம்பி போற மனுஷன் நம்மள என்ன செய்வான்? நம்பிக்கை துரோகம் பண்ணுவான். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய மனதை உன்னுடைய உதடுகளின் விண்ணப்பங்களாக மாற்று. உன்னுடைய மன விருப்பத்தை உதடுகளின் விண்ணப்பமாக மாற்று. உன்னுடைய மன விருப்பம் மனதிலேயே இருந்து அல்லது ஏதாவது ஒரு மனிதனிடத்துல சொல்லி நிறைவேறாம போகிற நிராசை என்று சொல்லுவார்களே, அதை போல உன்னுடைய வாழ்க்கை அமைந்து விடக்கூடாது. உன்னுடைய மன விருப்பத்தை யார்கிட்ட சொல்லு? விண்ணப்பம் யார்கிட்ட சொல்றது? தேவனிடத்துல சொல்லுவது. எபேசியர் மூன்று இருபது வாசித்து பாருங்க. எபேசியர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் என்ன கவனிங்க, நினைவு, இதான் சொன்ன மன விருப்பம். அந்த மன விருப்பம் நம்ம என்ன செய்யணும்? உதடுகளின் விண்ணப்பமாக மாறுகிறது தான் பவுல் சொல்றாரு. நம்ம என்ன செய்யறோமா? வேண்டிக் கொள்ளுகிறோம். அவரே நம்முடைய விருப்பங்களை செய்கைகளாக மாற்றுகிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. உன்னுடைய மன விருப்பத்தை தாண்டி நீ நினைக்கிறத விடவும் அதிகமாய் கிரியை செய்யக்கூடிய வல்லமை யாருகிட்ட இருக்கு? அந்த வசனத்தை முழுசா வாசிக்குமா?
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற
ம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும், நீ வேண்டிக் கொள்றதுக்கும் நினைக்கிறத விடவும் அதிகமா அவரால் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். முடியுமா முடியாதா? நீங்க அடுத்துல வாசிச்சு பாருங்க. இதுலயே அவர் சொல்றாரு பாருங்க, சங்கீதம் இருபத்தி ஒண்ணுலயே ஆஹ் நான்காவது வசனம் வாசிங்க.
அவர் உம்மிடத்தில் ஆயுசைக் கேட்டார்.
ம்
நீர் அவருக்கு என்றென்றைக்கும் வர தீர்க்காயுசை.
அவர் என்ன கேட்டாரு? நீங்க என்ன கொடுத்தீங்க? புரியுதா உங்களுக்கு? அவர் ஆயுச கேட்டாரு, எழுபதோ எண்பதோ வருஷம் கேட்டாரு. நீர் என்ன கொடுத்தீங்க? என்னைய வரைக்கும் யாரை பேசிட்டு இருக்கிறோம்? தாவீதை பேசிட்டு இருக்கோம். இயேசுவே தாவீதின் குமாரன் என்றுதான் என்ன செய்யப்பட்டார்? அழைக்கப்பட்டார். அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஆயுசு? நீங்க கவனிச்சு பாருங்க. தீர்க்காயுசு. இந்த பூமி உலகம் முடிகிற வரைக்கும் தாவீதினுடைய பெயர் மறக்கப்படுவதில்லை. அதுக்கு பேர் தான் தீர்க்காயுசு. அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்க சாதாரண ஒண்ணு கேக்குறீங்க, ஆண்டவர் நித்தியமான ஒன்று உங்களுக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகார் அந்த வனாந்தரத்துல இருக்கும்போது தாகத்துக்கு தண்ணி இல்லையே ஆண்டவரே, பிள்ளை சாகிறதே ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர் அவ என்ன கேட்டா? தாகத்துக்கு தண்ணி கேட்டா. ஆனா ஆண்டவர் எதை கொடுத்தாரு? இன்றைய வரைக்கும் ஊற்று. ஜம்ஜம்மா அது பேரு, ஜம்ஜம் வாட்டர்னு சொல்லி ஒருத்தவங்க கொண்டு வந்து எனக்கு கொஞ்சம் என்ன செஞ்சாங்க, குடிக்க கொடுத்தாங்க. ஒரு முஸ்லீம் அம்மா.
இன்னைய வரைக்கும் அந்த ஊற்று என்ன செஞ்சிட்டே இருக்குதா? நீர் ஆயுச கேட்டா தீர்க்காயுச கொடுக்கிறவர், தாகத்துக்கு தண்ணியை கேட்டா உன் சந்ததிக்கே அவர் ஒரு துறவை கொடுக்கிற. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. சரி, இப்ப நீங்க அடுத்த வசனத்தை வாசிப்பாருங்க. இப்ப நான் சொல்ற ரெண்டாவது வசனத்துல, உள்ளத்தில் நீங்கள் நினைக்கிறத உள்ளத்திலேயே வைத்திராதபடிக்கு உதடுகளின் விண்ணப்பங்களாக நீங்கள் அதை மாற்றும் போது நீங்கள் நினைப்பதை விடவும் சிறந்ததை, சிறப்பானதை, மகிமையானதை, மேன்மையானதை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அடுத்த வசனத்தை வாசிங்க. உத்தம ஆசீர்வாதங்களோடு எதிர்கொண்டு வந்து, நல்லா கவனிங்க, இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. நீர் அவருக்கு எதிர்கொண்டு. இப்படி ஒருவர் ஆசீர்வாதத்தோடு வேதாகமத்துல ஒருவருக்கு எதிர்கொண்டு வந்தார். நான் ஏற்கனவே நான் போன வாரம் சொன்ன ஒரு கொஸ்டினுக்கு இது வரைக்கும் நீங்க யாருமே எனக்கு என்ன செய்யல, பதில் கொடுக்கல. நீங்க வீட்டுக்கு போன பிற்பாடு ரெண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இருந்து இருபது வரைக்கும் நீங்க படிச்சீங்க. யோசுவாவுல ரெண்டு பேரை வேவு பார்க்க அனுப்புறாரு எரிகோவுக்கு. அந்த ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்கன்ற செய்தி ராஜாவுக்கு போது ராஜா உடனே அவங்களை பிடிக்க ஆள் அனுப்புறாரு. ஆள் அனுப்பும் போது ராகாப் வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, வராங்க. ராகாப் சொல்றாரு, அம்மா வந்தது உண்மைதான், என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. சீக்கிரம் போனா என்ன செஞ்சுக்கலாம், பிடிச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு சம்பவம் ரெண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதினேழு டு இருபதுல ரெண்டு பேரு தாவீதுக்கு ஒரு செய்தியை சொல்ல ரகசியமா அப்சலோம் வந்து என்ன செய்வாங்க, போவாங்க. இந்த செய்தி அப்சலோமுக்கு வந்த உடனே அவளை பிடிக்க ஆள் அனுப்புறான். உடனே அந்த இடத்துல இருந்ததானே ஒரு வீட்டுக்காரி கிணத்துக்குள்ள அவங்களை இறங்க வச்சு மேல ஒரு பாயை போட்டு அது மேல நொய்ய என்ன செஞ்சிருவா, பரப்பி வச்சிருவா. அங்க ராப ராகாப் அவங்கள மாடியில ஏறி சணல் தட்டைக்குள்ள அவங்கள படுக்க வச்சு மேல என்ன செஞ்சிருவா, மறைச்சு வச்சிருவா. சம்பவம் ஒண்ணுதான். ஒண்ணு மாடி, இன்னொன்னு கணத்துக்கு அடியில, ஒண்ணு சணல் தட்டை, இன்னொன்னு நொய்யி. சூழ்நிலை ரெண்டுமே ஒண்ணுதான். இப்படிதான் ஒரு சம்பவத்தை சொல்லி இன்னொரு ஒத்த சம்பவத்தை நான் வேதாகமத்தில் உங்களுக்கு என்ன செய்வேன், கேட்பேன். நீங்க சரியா ஒருவர் கூட சொல்லன்றது எனக்கு கொஞ்சம் சற்று வருத்தமான ஒரு காரியம்தான். இன்றைக்கும் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு சொல்றேன். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம், நீங்க குறித்துக் கொள்ளுங்க, இடையில நான் மறந்துடுவேன். இருபத்தி நான்கு பதினாறு டு இருபது. ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினாறு டு இருபது. குறித்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் போது யார் கையிலுமே என்ன இல்ல, பேனா இல்ல. இந்த சம்பவத்துக்கு ஒத்த ஒரு சம்பவம் இருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி நான்கு பதினாறு டு இருபது. இந்த சம்பவத்துக்கு ஒத்த இன்னொரு வேதாகம சம்பவம் இருக்கிறது. ஆகையினாலே அதை நீங்கள் எனக்கு என்ன செய்யுங்க, இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு என்ன செய்யறேன், டைம் கொடுக்குறேன், நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. சரி, திரும்ப வாங்க, எனக்கு கவனிங்க. உத்தம ஆசீர்வாதத்தோடு எதிர்கொண்டு வந்த ஒருவர் யார் இருக்கா பைபிள்ல? மெல்கிசேதேக்கு. ஆபிரகாம் அல்ல, ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு வந்ததான மெல்கிசேதேக்கு. நீங்க வாசித்து பாருங்க, ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரம் வாசிங்க. ஆதியாகமம் பதினான்கு பதினெட்டு வாசிங்க. ம் ம் ம்
சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சைரசமும் கொண்டு வந்து
ம் மேல பதினேழுல கடைசி பகுதி வாசிங்க. அவனுக்கு
அவனுக்கு எதிர்கொண்டு
எதிர்கொண்டு போனான். யாருக்கு? ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போனான். ஆபிரகாம் யாருங்க? ஆபிரகாம் சீமான் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய ஆஸ்தி, அவருடைய ஐஸ்வர்யம் பூமி தாங்க கூடாததாக இருந்தது. அப்ப தாங்கக்கூடாத அளவுக்கு ஐஸ்வர்யமும் ஆஸ்தியும் இருந்ததான அவனுக்கு எதுக்கு ஆசீர்வாதம்? நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்படியானால் நீங்களும் நானும் நினைத்துக் கொண்டிருக்கிற ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உண்மையான ஆசீர்வாதம் இல்லை என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அப்படியானால் உத்தம ஆசீர்வாதம் என்பது என்ன? உத்தம ஆசீர்வாதம் இந்த ஊழியக்காரன் மூலமாக, இவன் தேவனுடைய ஆசாரியன் என்று வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய ஊழியனாகிய அந்த ஆசாரியன் மூலம் நமக்கு வருகிற ஆசீர்வாதம் தான் உத்தமமான ஆசீர்வாதம். கவனிங்க, ஆபிரகாம் இதுவரைக்கும் பழக்கம் இல்லாத ஒரு பாதையில பயணிக்கிறான். இதுவரைக்கும் அவனுக்கு தெரியாத ஒன்றை செய்ய ஆரம்பிக்கிறான். இதுவரைக்கும் அவனுக்கு யுத்தம் பண்ண தெரியாது. இதுவரைக்கும் அவன் போர் புரிந்து எந்த ராஜாக்களையும் அவன் ஜெயித்தது கிடையாது. ஒரு பழக்கமும் இல்லாத ஒரு சூழலிலே அவன் யுத்தம் பண்ண வேண்டிய, அதுவும் ஒரு ராஜா இல்ல, எத்தனை ராஜாவை எதிர்த்து? நான்கு ராஜாக்களை எதிர்த்து போரிட வேண்டிய ஒரு சூழல் வருது. இவங்கிட்ட இருக்கிறது சாதாரண ஆட்கள், வீட்டு வேலை செய்யற ஆட்கள், ஆடு மாடு மேய்க்கிற ஆட்கள். எத்தனை பேரு? முன்னூற்றி பதினெட்டு பேரை கூட்டிட்டு போறான் பாருங்களேன். இந்த முன்னூற்றி பதினெட்டு பேரை வச்சு நாலு ராஜாக்களை ஜெயித்து அவர்கள் பிடித்து கொண்டு போன எல்லா ஜனங்களையும் மீட்டு திரும்ப கொண்டு வரான் பாத்தீங்களா? இந்த வெற்றிக்கு பின்னால தாங்க உத்தம ஆசீர்வாதம் மறைந்திருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? உனக்கு தெரியாத ஒன்றுக்கு பின்னால, உன்னால முடியாத ஒன்றுக்கு பின்னால, நீ அறியாத பாதைக்கு பின்னால நீ கடந்து போகிற ஒரு இடத்துல ஆண்டவர் உனக்காக வைத்திருக்கிறாரே அந்த வெற்றியின் ரகசியம், அதுதான் உத்தம ஆசீர்வாதம். மீண்டும் ஒரு விஷயம் கூட கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? நீங்க வாசித்து பாருங்க, அதுல பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க, பத்தொன்பது வாசிங்க. அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்து கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். யாருவன் யாருவன்? மெல்கிசேதேக் என்கிறதான தேவனுடைய ஆசாரியன். ஆபிரகாமுக்காக கற்றுக் கொடுத்ததான ஒரு ஊழியக்காரன். அந்த ஊழியக்காரன் வாயிலிருந்து வந்ததான அந்த வார்த்தைகளை தேவன் அவனுடைய ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகிறார் அல்லவா? அந்த மாறுதலுக்கு பேர் தான் உத்தமமான ஆசீர்வாதம். அல்லேலூயா.